என்னத்த வெளியில் உட்காந்துருக்கீங்க? பனிதான் ஆரம்பிச்சிருச்சே, வீட்டுக்குள்ளே போகலாம்ல? எங்கம்மா போக? ஏ சும்மா தான் இப்படி உட்காந்துருக்கோம். போயிட்டு வந்துட்டீங்களா? பாவம், நீ வா அப்படி உட்காரு. கை காலெல்லாம் வலிக்கும்ல. இல்லை அத்தை, நேற்றாவது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது, கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா பழகிட்டு இல்லை. அப்படி சொல்றியா? என்னதான் இருந்தாலும் வலி இல்லாமல் இருக்குமா சொல்லு? வலிக்க தானமா செய்யும். அதுக்கு என்ன பண்ணுறது அத்தை, பார்த்துக்க வேண்டியதுதான். மாமா என்ன இப்படி உட்காந்துருக்காங்க? போய் டீ வாங்கிட்டு வரவா? வேண்டாமா, அவர் டீ குடிக்கிறதெல்லாம் நிறுத்த சொல்லணும். என்ன சும்மா சும்மா டீ குடிச்சு டீ குடிச்சு எங்கே போகிறது காசுக்கு? பாவம், நீ பொழுதன்னைக்கு போயிட்டு களை வெட்டிட்டு வந்து பாவம். நீ சம்பாதிக்கிற காசை நல்லபடியாக பிரயோஜனமாக வச்சுக்கோ. அதை வாங்கி இதை வாங்கி வீணாக்காத. அப்புறம் இது கூட வாங்கி தராமல் நான் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? நான் இது கூட வாங்கி தராமல் உங்களை பார்த்துக்க முடியுமா? பாவம் மாமா ஒரு நாளைக்கு மூணு வாட்டி நாலு வாட்டி டீ குடிக்கிறவர், ரெண்டு வாட்டி கூட வாங்கி தராமல் இருக்கலாமா? ஏமா கேட்குற? தலைவலியில தான் உட்காந்துருக்காரு வேற. தலைவலியா? என்னாச்சு அத்தை திடீர்னு? ஹாஸ்பிட்டல் எதுவும் போகலாமா மாமா?
இல்லம்மா, வேண்டாம் வேணாம்.
ராத்திரிக்கு தூங்கி நல்லா எந்திரிச்சாருன்னா சரியா போயிடுமா. தூங்கலை இன்னைக்கு ஃபுல்லா. அதான். ஏன் நல்லா தான் தூங்கலாமே, ஏன் தூங்காம இருந்தீங்க? தூங்க வேண்டியதானே? எதுவும் யோசிச்சுட்டு இருந்தீங்களோ? இல்லைம்மா, வீட்டுக்குள்ளே படுத்திருந்தாரு. வெளியில இருந்து ஒரு சின்ன கொசு இருக்கும் பார்த்தியா, அது மூஞ்சி ஃபுல்லாக மொச்சிட்டே இருக்கா. அதனால அவரால் வெளியில் தூங்கவே முடியல. வீட்டுக்குள்ளே அந்த கட்டிலில் படுத்து அப்போ தான் அசந்தாரு. பிரியா இருக்கால்ல, அதான் அவ வந்து பிரியா வந்து எந்திரிங்க என் பிள்ளைய தூங்க வைக்கணும்னு நான் அப்போ சொன்னேம்மா, சத்த நேரம் தூங்கட்டுமா, அவர் வெளியில தூங்கவே அவரால் முடியல அப்படின்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் அவ கேட்கவே மாட்டேன்ட்டா. அதெல்லாம் சரி வராது, நீங்கள் எந்திரிங்க என் பிள்ளைய நான் தூங்க அங்கே தான் தூங்கும் வைக்கும், நீங்கள் வேலை போய் படுத்துக்கோங்க இல்லை கீழே படுத்துக்கோங்கன்னு சொல்லி பேசிட்டாம்மா. அந்த மனுஷனுக்கு வெளியில வந்து படுத்து தூக்கமே இல்லை. அதனால தலை வலியில உட்காந்துருக்காரு. என்னமோ போல இருக்கும் போல ஆளுக்கு. இவ அடங்கவே மாட்டாடி என்னைக்குமே. இவளை என்னதாம்மா பண்றது? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கண்டிப்பா அத்தை, எனக்கு இந்த சம்பள காசெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா மாமாவுக்கு முதல்ல ஒரு கட்டில் வாங்கணும். கட்டில் வாங்கினாதான் சரிப்பட்டு வரும். நான் வாங்கி தரேன் மாமா, கண்டிப்பாக வாங்கி தரேன் மாமா. சாதாரண ஒரு நாடா கட்டிலோ இல்லை கயிற்று கட்டிலோ ஏதோ ஒன்று வாங்கி தந்தால் மாமா படுத்துக்குவாங்க. அத்தையும் உங்களுக்கும் தான் அத்தை. பாவம், நீங்கள் கீழெல்லாம் தூங்குனதே கிடையாது. இப்போ வந்து என் கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆ எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, இவர் போக போக கீழே படுத்து பழகிக்கிடுவாரு. நீ அதுக்காக ஒன்றும் வாங்கலாம் வேண்டாம் என்ன? உன் வேலையை நீ பாரு. சும்மா கட்டில் வாங்குறேன் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்ட்டு. டி எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும். மத்தியானம் வீட்டுக்கு வந்தல்ல, அப்போ தம்பிக்காரன் பிடிச்சி அவளை பிரியாவை அடிச்சு போட்டான். ஏண்டி இப்படி பண்ண, எதுக்குடி இப்படி பண்ணுற, உடனே எனக்கு கட்டில் வாங்கி கொடுன்னு கேட்குறாடி, அதுவும் மரக்கட்டில். நம்ம இருக்க கஷ்டத்தில் ஏன்டி இப்போ கட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு பிடிச்சி அடிச்சு போட்டான். நம்ம நான் என்ன செய்ய முடியும்? நான் போய் ஏண்டி இப்படி பண்ணுற, இப்போ போய் அவன் வாங்க முடியுமா, ஏண்டி இப்படிலாம் பேசுகிறேன்னு கேட்டேன். உனக்கு தேவையா, நான் எதையோ பேசுவேன் என்னமோ பேசுவேன்னு ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டா. போடி அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஆமாம், நம்ம ஏதாவது சொன்னோன்னா என்கிட்ட சண்டைக்கு வரா. அப்புறம் உன் தம்பிக்காரன் என்னத்துக்குமா அவகிட்ட சண்டைக்கு போகிற, நீ வாமா அப்படின்னு சொல்லி என்னை பிடிச்சி இழுத்துட்டான். உன்கிட்ட நான் வயல்களை வந்து சொல்லணும்னா பார்த்தேன், எதுக்கு சொல்லிக்கிட்டு சொல்லி மட்டும் என்ன ஆக போகுது பாரு, அவளை திருத்தவா முடியும், அவள் அப்படிதான் பண்ணிட்டு இருப்பா பேசிட்டு இருப்பான்னு நான் சொல்லலம்மா. கிட்ட சொன்னா மட்டும் நான் கேட்கவா முடியும்? ஏம்மா கேட்டா என்னைய உண்டு இல்லாமல் ஆக்கிடுவா, ஒரு மாதிரி பேசுவா, என்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுவா. அதனால நான் கேட்டு என்ன ஆக போகுது? அதான் அதனால தான் நான் உன்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லலம்மா. முதல்ல மாமாவுக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடு, பாவம் அந்த கட்டிலில் நைட்டுக்கும் அவள் படுத்துக்கிறா. பாவம் மாமா கீழே படுத்திருக்கும் போது நமக்கே சங்கடமாக இருக்குது. அதாம்மா நானும் நினச்சிட்டு இருக்கேன், அத்தைக்கு மாமாக்கு உனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இல்லை மூவாயிரம் ரூபாய் கட்டில் மூணு கட்டில் வாங்கினா மூணு பேர் படுத்துக்குவீங்க. ஐயோ எனக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் அவருக்கு முதல்ல வாங்கி கொடு போதும். பாவமாக இருக்குது பெரிய மனுஷன் இப்படி கீழே படுத்து தூங்குற. ஆமாம்மா கண்டிப்பாக வாங்கி தரணும். மா சரி இந்த களைவெட்டை கொண்டு போய் வையி, நான் போயிட்டு டீ வாங்கிட்டு வந்துடுறேன். ஒரு இருபது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு டீ வாங்கினா போதும்ல? போதும் போதும், இருபது ரூபாய்க்கு வாங்கு, அதுக்கு மேற்கொண்டு வாங்காத. அதாம்மா நானும் நினச்சேன் இருபது ரூபாய்க்கு போதும்னு தான் நினைக்கிறேன், அதுக்கு மேலே நான் வாங்கலை. ஏன்னா அவங்க குடிச்சா போதும், காலையிலக்கு மட்டும் நம்ம குடிச்சா பத்தாதா? உன் தம்பி மக கேப்பாடி, அவள் எத்தனை வாட்டி டீ குடித்தாலும் அவள் டீ பைத்தியம், டீயை கொடுத்து கொடுத்து பழக்கிட்டா அந்த பிரியா. அவள் கண்டிப்பாக கேட்பா, இருபது ரூபாய்க்கு வாங்கினா பத்தாது, ஒரு முப்பது ரூபாய்க்காவது வாங்கு. ம் சரிம்மா, அதுவும் உண்மைதான், அவள் கண்டிப்பாக கேட்பாதான், எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். சரி சரி நான் போயிட்டு வாங்கிட்டு வாரேன். இந்தம்மா களைவெட்டை கொண்டு போய் வை. மாமா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன்.
இல்லம்மா, நான் எதை பத்தி கவலைப்படல. நீ எனக்கு எதுவும் வாங்கி தர வேணாம். நீ இரு- நல்லா இருந்தா போதும் எனக்கு. அதுதான் நான் நினைக்கிறேன்.
ஆ சரிங்க மாமா. அந்த வாரம்
அமுதா, பாப்பா எங்க? நீ மட்டும் வந்திருக்க?
பாப்பாவை எங்கள் அம்மா கிட்ட தாங்க விட்டுட்டு வந்தேன். ஆமாம், அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து நேரம் ஆனாலும் ஆகும், லேட்டாக கூட ஆகும். ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு ரொம்ப நேரம்லாம் பிள்ளைய வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால பாப்பாவை கூட்டி கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட விட்டுட்டு நான் வந்துட்டேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அங்கே இருக்கும்ல அதுக்காக.
பரவாயில்ல, நீனும் ஐடியாவோட தான் விட்டுட்டு வந்திருக்க. முன்ன பின்ன ஆனாலும் ஆகும். இங்கே அதோட கீழே விட்டுட்டு திரி திரிங்க, அங்கே போய் எடுப்பா, இதை போய் எடுப்பா. பிரச்சனை இல்லை, விட்டுட்டு வந்தது நல்ல விஷயம்தான்.
என்னங்க நான் வீட்டில் இருக்கும்போதே ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கூட்டி போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் குழந்தை பிறந்துரும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா நான் வந்தும் இன்னும் குழந்தை பிறக்கல.
என்ன என்ன பண்ண சொல்றா? போனவங்க இன்னும் காணும். இந்த வந்துரு வந்துரு.
குழந்தை சத்தம் கேக்குது. என்ன குழந்தையா இருக்கும்? ஏன் சத்தத்தை வச்சு கண்டுபிடிச்சிங்களா என்ன குழந்தைன்னு? என்ன குழந்தையா இருந்தாலும் பரவாயில்லம்மா, நல்லபடியா பிறந்தா போதும் தான் வருது. பாவம் அஞ்சலை அழுது கத்தி தீத்துட்டா இவ்வளோ நேரம். நல்லபடியா குழந்தை பிறந்தா போதும். அத்தை என்ன குழந்தை இருக்கும்? என்ன செய்ய, எல்லாரும் ஆசைப்படுறதான். முதலுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். ஏங்க அத்தை, எந்த குழந்தையா இருந்தா என்ன? ஆ இந்த காலத்தில் நிறைய பேர் குழந்தையே இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அவ்வளோ பேர். என்ன குழந்தையா இருந்தால் என்ன, இருந்துட்டு போது விடுங்க. அது என்ன ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை என்ன இதாவா இருக்குது? பொம்பளை பிள்ளை என்ன தாங்க போகுது, ஆம்பளை பிள்ளை என்ன தாங்க போகுது? ஆ பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரின்னு சொல்லணும். நீங்கள் என்னடான்னா ஆம்பளை பிள்ளை பிறந்தா இப்போ தேவலான்றீங்க.
எங்கள் அம்மா ஏன் சொல்லுதுன்னு கேளு.
ஏன் உங்களுக்கு தாய் மாமா சீரு குறையும்னா? ஆ பொம்பளை பிள்ளையா இருந்தால் அதுக்கு சீர் வகை செய்யணும். ஆ அதுக்குன்னு பார்த்தீங்களா?
அட ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் அஞ்சில் வாங்காமையா விடு மாமஞ்சீர. நீ வேற டீ, நகை விலை ஏறிக்கிட்டே போகுதுல்ல, அதுக்கு தான் எங்கள் அம்மா பொம்பளை பிள்ளை வேண்டாம் ஆம்பளை பிள்ளை வேணும்னு சொல்லும் போல. ஆமாம், அந்த மாதிரி ஏற்ற ஏறனா எங்கிட்டு பொம்பளை பிள்ளைக்கு நம்ம சேர்க்கறது? நம்மளே நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, நம்ம ஒரு பிள்ளைய வச்சிருக்கிறோம்.
ஆ என்ன ஒன்று செய்ய முடியும்? பிள்ளைய நல்லா படிக்க வச்சா போதுங்க. அந்த பிள்ளை நல்லா படித்தாலே போதும். நகை வந்து என்ன தாங்க போகுது? படிச்சுட்டாவே அந்த பிள்ளைக்கு தேவையானதை அதுவே வாங்கிக்கிடும். ஏன் நீங்கள் அதெல்லாம் யோசிக்கிறீங்க? விடுங்க.
காலகட்டம் அப்படி இருக்கு அமுதா, நம்ம யோசிக்கிறதா? இன்னும் பாரு டாக்டர் வெளில கொண்டுட்டு வரல, எவ்வளோ நேரம் ஆச்சு சத்தம் கேட்டு.
அதை தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் கொண்டு வராமல் என்னதான் பண்ணுறாங்களோ தெரில. வருவாங்க வருவாங்க டீ, வரட்டும் வரட்டும், மெதுவாக வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் ஆர்வமாக இருக்கேன் என் பேர பிள்ளைய பார்க்குறதுக்கு, ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன்.
நானும் மாமாவை போகிறேன். அமுதா நீ அத்தையாக போறியா? Aunty aunty.
ஆ ஏன் இப்படி? நான் அக்கான்னு சொல்ல சொல்வேன் அதை. அந்த குழந்தைய அக்கா சொல்லுடி தங்கம் அப்படின்றவேன். என்ன செய்வீங்க? அத்தை சொல்ல விட மாட்டேனே. மாமா ஒய்ஃபை சில பேர் அக்கான்னு சொல்லலாம், அது தெரியுமா முதல்ல உங்களுக்கு?
அதெல்லாம் சரி வராது, யாராக இருந்தாலும் மாமா ஒய்ஃபை அத்தை தான் சொல்லணும். நீ ஆன்ட்டி தான்.
பரவாயில்ல, பார்க்குறதுக்கே நம்ம ஆன்ட்டி மாதிரி தான் இருக்கும், இருந்துட்டு போகிறேன்.
அப்படி ஒத்துக்க. என்ன எங்கள் மச்சான் அமைதியாக இருக்காப்ல? ஏன் மச்சான் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் அமைதியாக இருக்கியே?
தாயும் சேயும் நல்லா இருக்கணும் மச்சான். அதான் வேண்டிகிட்டே இருக்கேன். நல்லபடியா இருக்கு, குழந்தைக்கு பிரச்சனை இல்லை, தாய்க்கு பிரச்சனை இல்லைன்னு வந்து டாக்டர் சொல்லணும். அதுக்காக தான் நானும் வேண்டிட்டு உட்காந்துருக்கேன்.
அதான் மச்சான் அமைதியாக இருக்கேலாக்கும். அப்பா வரப்போ ஒரு குசி ஒன்று நினச்சிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பிள்ளையும் தாயும் நல்லபடியாக இருப்பாங்க.
இருந்தாதான் பரவாயில்லையே, இருக்கணும் தான்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இருப்பாங்க. நீங்கள் ஏன் கவலைப்படுறியா?
எங்க அப்பா? அப்பா கிட்ட தான் கொடுக்கணுமா குழந்தைய?
என்ன எங்க மச்சான் எங்கே நிற்கிறாரு? யார் சொல்லிவிட்டா அவங்களுக்கு மச்சான் கிட்ட தான் கொடுக்கணும்னு?
குழந்தைக்கு அம்மா அம்மா சொன்னாங்க.
குழந்தை நல்லா இருக்கா? என் மனைவி எப்படி இருக்காங்க சிஸ்டர்? நல்லா இருக்காங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல ரெண்டு பேருக்கும்?
ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. தாய்க்கும் ஒன்றும் இல்லை, குழந்தைக்கும் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் சூப்பராக இருக்காங்க. இந்தாங்க.
என்கிட்ட தான் கொடுக்க சொன்னாளா?
ஆமாம், அந்த அக்கா உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க. என்ன குழந்தை சிஸ்டர்? <laughs> பாப்பா பிறந்திருக்கா, மகாலட்சுமி பிறந்திருக்கா, அழகி. இந்தாங்க அண்ணா.
கொடுங்க சிஸ்டர்.
குழந்தை பிடிச்சுக்க தெரியுமா?
ஆ பழகிட்டேன். பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்களுக்கு பாப்பா பிறந்துருந்துச்சு, அதை தூக்கி தூக்கி கொஞ்சம் பழகிட்டேன் சிஸ்டர்.
அடே, இதுக்காகவே பழகுனீங்களா?
நாளை பின்ன என் குழந்தைய தூக்கணும்ல, அதுக்காக தான் பழகுனேன்.
ஆ சூப்பர் தான்.
ரொம்ப நன்றிங்க சிஸ்டர். எப்படி நன்றி சொல்வேன்னு தெரியல.
உங்க ஒய்ஃபுக்கு நன்றி சொல்லுங்க, அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. எனக்கு ஏன் சொல்லிக்கிட்டு. பாப்பா பத்திரமா பிடிச்சிக்கோங்க. வா பெரியம்மா, இப்படி வந்து பாப்பா பாருங்க, நான் பார்த்துட்டேன். என் தங்க பிள்ளை.
ஆமா தூக்கு. அத்தை எங்கிட்டு வாங்க தூக்குங்க. அம்மா அமுதா வாமா தூக்கு.
பரவாயில்லண்ணே, நீங்க பாருங்க. பெரியம்மாட்ட கொடுங்க, நான் தூக்குறேன் அப்புறம். என் வீட்டுக்கார் வந்து பிறப்பாருன்னு ஆசையா இருந்தேன். சரி பரவாயில்ல, எங்கிட்ட நல்லபடியாக முதல்ல பொம்பளை பிள்ளை பிறந்தா நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லபடியாக புள்ளன்னு இல்லைன்னு சொல்லாமல் எங்கிட்ட ஒரு கடவுள் ஒரு உயிரை கொடுக்குதில்ல, உயிர் பிச்சை, அது போதும் என் மகனுக்கு.
நீ ஏமா அங்கிட்டு சோகமா நிக்கிற? வா பேத்திய பாரு.
அதானே அத்தைக்கு என்னாச்சு? ஏங்க அத்தை சோகமா இருக்கியே? பேத்தியை வந்து பாருங்க கிட்டத்துல.
என்னம்மா சோகம்? பேரம் பிறக்கலன்னா என்ன செய்யறது? தாய் மாமா சீர்முறையை செஞ்சுதான் ஆகணும். வா, அதுக்கு தான் சோகத்துல மூழ்கிட்டியோ?
அதுக்கு இல்லடா, முதலுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தா பிரச்சனை இல்லை, அப்புறம் அப்புறம் பொம்பளை பிள்ளை பிறந்தா கூட ஒன்றும் இல்லை. அதான் பொம்பளை பிள்ளை முதலுக்கு பிறந்தாவே உனக்கு அப்படிதான் பயந்தேன், இப்போவும் அப்படிதான் பயப்படுறேன். எங்கிட்ட
லூசா மணி, இத்தனை வருஷம் குழந்தை இல்லாம அஞ்சலை இருந்தாலே யாவும் இருக்கா உனக்கு? அப்படியெல்லாம் இருந்து அஞ்சலை அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு, அதெல்லாம் மறந்துட்டியா நீனு? மறந்துட்டு என்ன பேச்சு பேசுற நீ? அட நீ ஒண்ணுமா அங்கிட்டு இல்லைன்னு பேர் சொல்ல அப்பா அம்மான்னு கூப்பிட ஒரு புள்ள இருக்கான்னு முதல்ல பாரு. அது கூட இல்லாம தவியா தவிக்கிறாங்க உலகத்துல பாதி வேறு தெரியுமா முதல்ல?
அது உண்மைதாயா ரங்கராசு, தெரியுதுதான்.
கிட்டத்துல வந்து பேத்திய பாருமா, என் மருமக என்ன அழகா இருக்கான்னு.
நகரியா பாப்போம். அலாதிய மருமேனே, பின்ன ஏன் அலறியா?
என்னன்னு தெரியல அத்தை, அழுக நிக்காம வருது. ஏன் எதுக்குன்னுலாம் தெரியல. ஆனா அழுக நிக்கவே மாட்டேங்குது, அப்படி வருது.
அழாதிய அழாதிய, நல்லபடியா தாயும் சேயும் பிரிஞ்சாச்சுல்ல, அப்புறம் என்ன? ஏன் தங்கம் அழுறது? பிள்ளை ரொம்ப நேரம் அழுதுட்டே இருக்கு, என்னன்னு தெரில. பிறந்த பிள்ளையே கொஞ்ச நேரம் அப்படிதானே அத்தாச்சி அழுவுங்க, அது தெரியாத உங்களுக்கு அப்படித்தான் அழுவுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா பாப்பா பிடிக்கிறியா?
ஆசை தீர வச்சிரியா, தவமா தவம் இருந்த வச்சு அழகு பாரியா, கொஞ்ச நேரம் வச்சிரு. என்னங்க நீங்க ஒரு துணி எடுத்துட்டு வராம நம்ம வாட்டுக்கு எல்லாரும் எனக்கு என்னன்னு வந்து ஒரு நின்றுக்கிட்டு இருந்தா பிள்ளைக்கு துணி யார் எடுத்துறது? ஏங்க மாமன் ஜீருன்னு இப்பவே செஞ்சு போடுங்க, போய் துணியை எடுத்துக்கிட்டு வாங்க, ஓடுங்க ஓடுங்க.
முதா புள்ளைக்கு யாருமே துணி எடுக்கல பாரேன், நாம பாட்டுக்கு நிக்கிறோம் வந்து. சரி ஓடி போய் எடுத்துட்டு வந்து ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்குள்ள கடை.
எதிர்த்தாப்புலே இருக்கு பாருங்க. நல்ல குத்தாத ட்ரெஸ்ஸாக இப்போ போடுற ட்ரெஸ்ஸாக பார்த்து அஞ்சாறு எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க. சொட்டர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஆ, அண்ணே வேற என்னண்ணே வாங்கணும்? சொட்டரு, பவுடர் டப்பா, பவுட்ரு, பிறகு கண்ணு மை, அந்த மை போட்டு, ஆ, அப்புறம் வேற என்னது என்னைய வேற என்னதுன்னே? ஏங்க ஒரு ஸ்வீட்டு பாக்ஸ் லட்டு வாங்கிட்டு வந்துருங்க. ஆஸ்பத்திரியில் எல்லாத்துக்கும் கொடுப்போம். அப்படியே ஒரு முட்டாய் பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்துருங்க. எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரியில் கொடுக்கணும் இல்லையா? மைப்பட்டு மறந்துடாதீங்க, முக்கியமாக பிள்ளைக்கு வச்சு விடணும். ஆ, சொட்டு மறந்துடாது. ஏன்னா குளிர் காலங்க, சொட்டு போட்டே ஆகணும். சொட்டு போட்டால் தான் பிள்ளை தாங்கும். ஒரு அஞ்சாறு ட்ரெஸ்ஸில் ஒன்று எடுத்துக்கிட்டு சொட்டு ஒன்று வாங்கிக்கிட்டு பொட்டு பவுடர் டப்பா எல்லாம் மறந்துடாதியே, வாங்கிக்கிட்டு வாங்க. ஆமாம் ஆமாம் சொல்லிவிட்டேன், லவக்குன்னு ஓடுங்க.